அதே நாயகன் சூர்யா சேதுபதி அவர்களே பேச அன்போடு மேடை கழிக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் ஆர் சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ரொம்ப டைம் ஆயிடுச்சு மன்னிச்சிக்கோங்க ப்ரெஸ்லாம் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க இந்த ஸ்டேஜை நான் எல்லாருக்கும் தேங்க்யூ சொல்லிக்க மட்டும் சொல்கிறேன் ஏன்னா இந்த டூ இயர்ஸ் ஆஃப் ப்ராசஸ் எப்படி ஆரம்பிச்சிது ஒரு கான்ட்ரவர்சிஸ் அதுக்கப்புறம் ஷூட்டிங் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனைகள் படம் ரிலீஸ் ஆகாமல் ஒரு பெரிய போன கேப்பு இது எல்லாமே ஒன்னொன்றுலையும் ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டு ஒவ்வொரு ஒவ்வொன்றத்தையும் லெசனாக எடுத்துக்கிட்டு அது போகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா இந்த ப்ரெஸ்ஸும் என் கூட நடிச்ச கோ ஆர்ட்டிஸ்ட் அண்ட் மை ஃபேமிலி அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் இவங்களால தான் நான் இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறேன் அண்ட் ஐ அம் பெட் இமோஷ்னல் இன்னும் நாலு நாளில் படம் ரிலீஸ் எட்டு நாளில் படம் ரிலீஸு அண்ட் என்னோடய கோ ஆர்டிஸ்ட் தேவதிஷ்ணி மேம் சம்பத் சார் அண்ட் ஹரிஷ் உத்மன் சார் முத்துக்குமாரன் நான் எனக்கு ஒவ்வொரு சீனுமே நான் எங்கேயாவது எப்போயுமே வீக்கராக ஃபீல் பண்ணுவேன் ஏன்னா அந்த காண்ட்ரவர்சி நடந்ததுக்கு அப்புறமே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் இந்த படம் பண்ணுறோமேடா நம்மளால ஸ்ட்ராங்காக பண்ணிட முடியுமா என்னடா இது அப்படின்னு ஒன்று இருக்கும் பட் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த மாதிரி உள்ளே ஃபீல் பண்ணுறப்போ யார்கிட்டையும் சொல்ல முடியாது ஏன்னா நம்ம வீக்கராக ஃபீலாக தெரிஞ்சிருமோன்னு ஒரு பயம் ஆனால் அதெல்லாம் அவங்க புரிஞ்சிக்கிட்டு என் கூட ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சீன்லேயும் என் கூட பில்லராக இருந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி முக்கியமாக தேவதர்ஷினி மேம் எனக்கு அவங்க வந்து இந்த படத்தில் மட்டும் அம்மா கிடையாது எனக்கு நஜம் லைஃப்லேயும் ஒரு அம்மா தான் ஐம் வெரி கிஃப்டட் ஃபார் தட் அண்ட் மை ப்ரொடியூசர் ராஜலக்ஷ்மி மேம் அவங்களும் அவங்க தான் பணம் படம் பணம் போடுறாங்க இந்த கார்ட்ரிசி நடந்தப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருந்திருக்கலாம் ஐயோ என்னடா எப்படி பேசிட்டாங்க ஆனால் அதெல்லாம் தாண்டி அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லாமல் நான் இருக்கேன் கூட அப்படின்னு ஒன்று சொன்னதில் வந்து ஐ எம் வெரி ஹாப்பி மேம் அண்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் எங்கள் ஒரு எனக்கு எல்லாமே கொடுத்தது அனலசு சார் தான் நான் இப்போ ஒவ்வொருத்தையும் என் காஸ்ட்யூம்ல நான் நடிக்கிற ஸ்டைல் வரைக்குமே இட்ஸ் ஹிம் ஐம் வெரி தேங்க்ஃபுல் அண்ட் கிரேட்ஃபுல் ஃபார் யூ சார் மற்றபடி எஸ் ஐ ஹாப்பி ஜூலை ஃபோர்த் ஃபீனிக்ஸ் வருது எல்லோரும் தேட்டரில் போய் பார்ப்பீங்க நம்புகிறேன் அண்ட் உங்கள் கருத்துக்களை சீக்கிரம் சொல்லுங்கள் நான் எதிர்பார்த்து வெயிட் பண்ணுறேன் இந்த லேர்னிங்க்கு ரொம்ப நன்றி அண்ட் ஐம் வெரி ஹாப்பி தேங்க்யூ